முத்தமிழறிஞர் கலைஞரின் பிறந்த நாளையொட்டி, அவருடைய நூற்றாண்டு விழாவையொட்டி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் காலம் உள்ளவரை கலைஞர் என்னும் நவீன கண்காட்சியகத்தை உருவாக்கியிருக்கிறார். எதையும் திறம்பட செய்யக்கூடியவர், அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் செயலாற்றக்கூடியவர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள். கடந்த ஆண்டு நமது தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை புதிய தொழில்நுட்ப துணையோடு இதேபோல தொகுத்திருந்தார். அது பெரும் வியப்பை அளித்தது. இந்த ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞரை நினைவூட்டக்கூடிய வகையில் அவரின் 80 ஆண்டு கால பொதுப்பணியை இளம் தலைமுறையினருக்கு நினைவூட்டும் வகையில் இந்த கண்காட்சியகத்தை உருவாக்கியிருக்கிறார். இது கலைஞரின் வரலாறு என்பதை விட தமிழரின் வரலாறு என்று சொல்லுவதே பொருத்தமாக இருக்கும். அவர் ஒரு போராளியாக பிறந்து போராளியாகவே வாழ்ந்து ஒரு போராளியாக மறைந்தார். எவ்வளவோ கடுமையான விமர்சனங்களையும் தாண்டி அவதூறுகளை கடந்து தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் அவர் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் வரலாற்றில் நிலைத்து நிற்கும். அவருடைய இலக்கிய படைப்புகளாக இருந்தாலும், நினைவு கோட்டங்களாக இருந்தாலும், வானுயர வள்ளுவனுக்கு சிலை எழுப்பிய அந்த வரலாற்று பதிவாக இருந்தாலும் காலம் உள்ளவரை கலைஞரை நினைவூட்டிக் கொண்டே இருக்கும். அத்தகைய ஒரு மகத்தான போராளியின் வாழ்க்கை வரலாற்றை இன்றைய புதிய தொழில்நுட்பத்தோடு இணைத்து மிகச் சிறப்பானதொரு கண்காட்சியகத்தை உருவாக்கிய அண்ணன் சேகர்பாபு அவர்களை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவருக்கு உற்ற துணையாக இருந்திருக்கிற, செயல்பட்டிருக்கிற அரசு ஆர்ட்ஸ் கோபி, கவிஞர் ப. விஜய், இயக்குனர் கி. மணிவண்ணன், ஃபியூசன் VR team ஆகியோரையும் இந்த நேரத்தில் பாராட்டுவது நம்முடைய கடமை. அவர்களையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் இன்றைய தமிழ்நாடு உருவாக்கத்திற்கான, நாம் காணுகிற இன்றைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான சிற்பி, நவீன தமிழகத்தின் சிற்பி என்று கலைஞரை இன்றைக்கு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் இந்த கண்காட்சியகத்தின் மூலம் தமிழ் சமூகத்திற்கு அடையாளப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு நாம் கல்வி தளத்திலும் சரி, சுகாதார தளத்திலும் சரி, மருத்துவ தளங்களிலும் சரி, சாதித்திருக்கிற சாதனை இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்கள் அனைத்தையும் வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கான வளர்ச்சியை கண்டிருக்கிறோம். இந்த வளர்ச்சிக்கு அனைத்து அடித்தளங்களையும் அமைத்து அதற்கான பங்களிப்பை ஆற்றியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த வரலாறு அடுத்தடுத்த தலைமுறைக்கு சென்று சேர வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு, தொலைநோக்கு பார்வையோடு இந்த கண்காட்சியகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் நான் அண்ணன் சேகர்பாபு அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.